ஒழுங்கான பாதானா?
மஞ்சள் வேஷ்டியா?
ஆமா. இன்னைக்கு ஆந்திரா வந்தோம். ஆந்திரா வந்து இன்னைக்கு வந்து காளஹஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது சிவபெருமானை பார்க்க வந்தோம். ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசைக்கு இன்னைக்கு ஆந்திரா வந்தாச்சு. அதை வந்த உடனே ஆந்திராவில் வந்து மஞ்சள் கலர் வேஷ்டி உடுத்தணும்னு சொல்லி ஒரு ஆசை. இதை எப்பவும் காவி தான் உடுத்துறேன். மஞ்சள் சவுண்டு கேட்கா எப்படி? சரி, கேட்கும்ல, கேட்கும். கேட்க வேஸ்ட்டை கேட்டா என்ன? வாங்க போவோம்.
மஞ்சள் கலர் வேஷ்டியே காமிக்கலையே.
ஆ?
மஞ்சள் கலர் வேஷ்டியே காமிக்கலையே.
காமிச்சாச்சப்பா. நாங்க சதீஷ் எல்லாம் வந்தோம். இந்த பாருங்க, ஆனந்த் உள்ள ஒருத்தன் இருக்கான். அவன் தெலுங்கு தான். அவன் இல்ல என்ன சொல்லுமா, ஆந்திரா ஆந்திரா கூட்டு போங்க, நான் தெலுங்குல பூந்து விளையாண்டுருவேன். உள்ள கிடக்க தெலுங்கு வந்தா கூட உள்ள வாங்க.
இறங்க வா.
இல்ல என்னது, நம்ம தெலுங்கு பேசணும்னு சொன்னேன் மௌன நீ.
யாரு?
உள்ள உட்காரு. நீ தெலுங்கு பேசுவாங்க, நான் ஆந்திரா வந்து நான் தெலுங்கு பேசிடுவேன்.
బాగుంటారా?
பாக்கு குண்டாரா குண்டாரா குண்டாரான்ட்டு போ. இப்போ வந்து நாங்க கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ நான் இங்க மஞ்சள் வச்சு விட்டு சாமி பார்க்கணும் கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ சாமி கும்பிட போறோம். இன்னைக்கு வந்து திருவிழா போல ரொம்ப சூப்பரா இருக்கு இன்னைக்கு. அதனால வந்து என் கூட வந்து இன்னைக்கு தெலுங்குல பேசுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை கூட்டு வந்தேன். அவனை இன்னைக்கு கோயில் முன்ன உட்கார வச்சு, தம்பி உனக்கு இருக்கு இன்னைக்கு. ஏய், அன்னதானம் எல்லாம் போடுறாங்களாப்பா.
போய் சாப்பிடுங்க தலைவரே.
ஏன் சாப்பிட்டேன்னாங்க?
அதான் சொல்றேன், சாப்பிடுங்க.
சாப்பிடலாம்.
இந்த மாதிரி நம்மள மாதிரி உங்களை மாதிரி பெரிய ஆளுங்க இறங்கி போனாதான் அப்புறம் தான் எல்லாரும் போய் சாப்பிடுவாங்க.
நான் பெரிய ஆளுன்னு சொல்லவே இல்லப்பா. நீ இப்படி சொல்லி சொல்லி சோழியை முடிச்சிருக்கீங்க நீங்க எல்லாம் சேர்ந்து.
உலகம் சொல்லுது தலைவரே.
உலகம் சொல்லுதா? சொல்லு சொல்லு. கொடுக்காங்க, லட்டுலாம் கொடுக்காங்களாப்பா?
லட்டா?
ஆமா.
சாம்பார் சாதம் தலைவரே.
சாம்பார் சாதம்.
பொங்கல், அங்க ஒரு இடத்துல பொங்கல்.
சாம்பார் மாதிரி வருமா?
சாம்பார் மாதிரி வராதுப்பா.
இப்பதான் சைவம் சாப்பிட்டா உடம்பு சரியில்லை. இல்ல, அந்த ரைஸ் செம்மையா இருக்கும்.
இப்போ
மிக்சட்
சாப்பிடணும்.
முத்து. இவன் பேர் என்னது?
சிவபரத்.
சிவபரத். அவர் பேரு?
அவர் பேரு பரத் தான். நானும் பரத் தான்.
பரத் தான். அப்ப சிவபரத் ஸ்கொயர்.
ஸ்கொயர்.
அவ்வளவுதான்.
இதுதான் பிரச்சனை. இது தெரிஞ்சு எல்லாம் செட் பண்ணிட்டேன். பழக்கிடுவேன் இதுக்கப்புறமா.
கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலை வந்து இப்போ மேலே தானே போனோம், இப்படி நடந்து போகணுமா? மலையில் நடக்கும் போது சிவபெருமான் கோயிலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். இல்லை வாங்க போவோம்.
வாங்க வாங்க.
அதான் வருவாங்களே, என்ன வாங்க வாங்கன்ட்டு தொடுக்கா. ஓ.
அப்படியே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துடலாம்.
ஆ.
இல்லைங்க, இல்லை, டக்குன்னு இல்லைங்க, உங்களுக்காக தான் நிற்கிறோம் அப்படியே.
என்ன இது இப்போ இங்கிட்டு? அப்போ இது எல்லாம் கீழே போயிருக்கு. வாங்க. இன்னைக்கு வந்து சாமியை வந்து நல்லா கும்பிட்டாச்சு. நீ தலையாட்ட தான் பின்னாடி வரியோ? ஆ.
ஆமா.
ஆமாங்க, தெரியும் எங்களுக்கு. இன்னைக்கு சாமியை வந்து நல்லா கும்பிட்டாச்சு. வா.
நல்லா கும்பிட்டாச்சு.
இல்லை, ஊட விட பேசாதல.
சரி சரி.
ஆ, சாமி நல்லா கும்பிட்டாச்சு. இந்த கோயிலுக்கு வர ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நல்ல தரிசனம். இந்த சாமி அம்மாள் எல்லாத்தையும் நல்லது. ரொம்ப அம்சமாக இருக்குது கோயிலுக்கு வந்தது. அதனால் இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக வரணும். வந்து இன்னும் இல்லை.
நாகதோஷத்துக்கு பண்றேன்.
ஆமாம், இந்த இதை கும்பிடலையேப்பா.
ఉత్తర భాగం గణపతి నాగాలమ్మ కాశీ.
விளக்கு தீச்சிருமா, விளக்கு தீச்சிருமா. நீ சொல்லு, நீ சொல்லு. இந்த இன்னைக்கு நாகசாமிக்கு வந்து விளக்கேற்றணும். இல்லை, நான் ஒரு தவறு பண்ணி விட்டேன். என்னென்னாச்சுன்னா, ஒரு தெரியாமல் ஒரு பாம்பை நான் அடிச்சு விட்டா அது வந்து எனக்கு மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதாவது கோயிலுக்கு வந்தேன், சாமிக்கு விளக்கேற்ற போகிறேன். தூக்கிலா? தூரு தூ தூ. ஆ, தூருங்க தூருங்க. ஆ, தூக்கிட்டு.
அப்படியே அப்படியே போங்க.
ஆ, தூருங்க தூருங்க.
போட்டோ எடுக்கக்கூடாது. இது நாகாலம்மா விட்டுட்டு போகணும், கூப்பிட்டு போகக்கூடாது.
இருக்கணும். ஆ, முதல்ல நினச்சிட்டு இருக்கணும் எப்படி? ஏன்னா இப்போ கோயில் போயிட்டு நம்ம காலை கழுவக்கூடாது. கோயில் போயிட்டு காலை கழுவக்கூடாது. முதல்ல நினச்சி தலை தொளிச்சிட்டு போயிருக்கணும். மேலேயே கோயில் இருக்குப்பா.